அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, வைகாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது வர இருக்குது இல்லையா, அது குறித்த ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்ச சக்தி வந்து அதிக அளவில் வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் பௌர்ணமி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதன்படி பார்க்கும்போது இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது பல்வேறு தெய்வங்களுக்கு வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதமாக கருதப்படுது. மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு மாதமாக கருதப்படுது. மேலும் முருகப்பெருமான் அவதரித்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வைகாசி மாதத்தை வந்து சொல்லலாம். அதனால தான் நம்ம இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் ஜன்மித்த நாள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த பௌர்ணமி திதியானது இந்த முறை நமக்கு ரெண்டு நாட்கள்லையுமே வருதுங்க. எப்போ தொடங்குது எப்போ முடியுது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாம். ஜூன் மாதம் பத்தாம் தேதி வைகாசி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் அப்படிங்கும்போது இந்த பௌர்ணமி திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஜூன் பதினொன்று வைகாசி மாதம் எட் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மதியம் ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் அப்படிங்கும்போது முடியுது. அதாவது செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ரெண்டு நாளுமே இந்த பௌர்ணமி திதியானது நமக்கு இருக்குது. நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான திதிகள் வரும்போதும் சேர்க்கைகள் வரும்போதும் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம போடுவோம் இல்லையா? ஏன்னா அந்த நாளில் நம்ம அந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய உடம்பும் சுத்தமாகும், மனமும் வந்து சுத்தமாகும். நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க பாருங்கள், எதிர்மறை எண்ணங்கள், அது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்போவும் குளிக்கிறது தான். அந்த குளிக்கும்போது ஒரு சில மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போவும் பார்த்திங்கன்னா குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த குளியல் முறையை எந்த நாளில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு நமக்கு மதியத்துக்கு மேலே தான் இந்த பௌர்ணமி திதியானது தொடங்குது. திதி நேரம் அப்படிங்கிறது முக்கியம். இப்போ ஒரு சிலர் ஆஃபீஸ்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா காலையிலேயே குளிச்சுட்டு போயிடுவீங்க. அப்படி இருக்கும்போது இந்த குளியல் முறையை நாளைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் வந்து ச புதன்கிழமை நாளில் வந்து செஞ்சுக்கோங்க.
இப்போ நான் சொல்கிறது பொதுவான பரிகாரம். நீங்கள் வந்து பன்னெண்டு முப்பதுக்கு மேலே மதியம் மேலே நான் குளிப்பேன் அப்படின்னா நீங்கள் நாளைக்கு இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாம். இல்லைன்னா புதன்கிழமை காலையில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். செவ்வாயா புதனா அப்படின்னு முடிவு பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த டைமை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இது யாரெல்லாம் எடுத்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். குறிப்பாக இது வந்து ஒரு பணவசிய குளியல் அப்படிங்கிறதுனால பணவரவை அதிகரிக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். வீட்டில் நீங்கள் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, இந்த குளியல் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். நீங்கள் வேறு எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, அங்கே இந்த குளியல் முறையை பயன்படுத்தலாமான்னு கேட்டாலும் தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த தவறும் கிடையாது. குழந்தைங்க இப்படி குளிக்கணும் அப்படின்ட்டு அவசியம் வந்து கிடையாது. ஒருவேளை உங்கள் குழந்தைங்க வந்து அடிக்கடி ஏதாவது ஒன்று பார்த்து பயந்துக்கிறாங்க, அடிக்கடி ஏதாவது ஒரு தொந்தரவு அவங்களுக்கு உடம்புல வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு தண்ணீரில் கலந்து அதை வந்து இந்த பௌர்ணமி திதியில் குளிக்க வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. சரி, இப்போது நாம் குளிக்கிற தண்ணீர் எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ உங்கள் உடம்புக்கு எது வந்து வசதிப்படுமோ அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நமக்கு பட்டை பொடி வந்து தேவைப்படுது. சின்னமன் பவுடர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் இப்போ இந்த பவுடர் வந்து கிடைக்கிது. ஒருவேளை உங்கள் ஊரில் இது வந்து பவுடராக கிடைக்கல அப்படிங்கும்போது ஒரு சிறு துண்டு பட்டையை எடுத்துகிட்டு நீங்கள் அதை ஒரு இடிக்கல்லில் போட்டு ஒரு ந நல்ல பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணியில் சேர்த்து குளிக்கிறது நல்லது. இது நல்ல ஒரு பணவசிய பொடி அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இதை நீங்கள் அந்த தண்ணீரில் போட்டுட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் அந்த தண்ணியினுடைய மேற்பரப்பில் வரைஞ்சிக்கணும். என்னடா அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று தண்ணீரில் போட சொல்கிறாங்க, மேலே வந்து எழுத சொல்கிறாங்க அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து உங்களுக்கு வரலாம். ஒவ்வொன்றுக்கும் நிறைய காரணம் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம வந்து தெளிவாக சொல்லணுன்னா ஒரு ரெண்டு மணி நேரமாவது அந்த வீடியோ போகும். நம்மளுக்கு அவ்வளோ டைம் இல்லை இல்லையா? அதனால் நான் சொல்கிறது செய்யுங்க, என் மேலே நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் ஸ்க்ரீனில், இதே சிம்பிள் தான். இதை வந்து நீங்கள் தண்ணீரினுடைய மேற்பரப்பில் அப்படியே உங்களுடைய கை தான் பேனாங்கிற மாதிரி வச்சுட்டு அந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதன் பிறகு நல்ல ஒரு பண வரவு உண்டாகணும்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த தண்ணீரை பயன்படுத்தி தலைக்கு குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். அதே போல் உங்கள் கணவருக்கும் வந்து இந்த மெத்தடு வந்து சொல்லுங்கள். அவர் கொஞ்சம் இதெல்லாம் செய்யறதுக்கு சிரமப்படுவார் அப்படிங்கும்போது நீங்களே அந்த தண்ணீரில் பட்டைப்பொடியும் போட்டுட்டு இந்த சிம்பலையும் வந்து வரைஞ்சி விட்டுருங்க. அவர் ஜஸ்ட் அது குளிச்சாரு அப்படின்னா போதும். ஒருவேளை ஆல்ரெடி குளித்ததுக்கப்புறம் தான் வீடியோ பார்க்குறீங்க, அது செவ்வாய்க்கிழமையாகட்டும் புதன்கிழமையாகட்டும் அப்புறமா தான் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை கால் கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். சரி, இது வந்து குளியல் முறை பரிகாரம். அதன் பிறகு நம்ம என்ன செய்யணும், இப்போ இதே சிம்பிளையே நம்மளுடைய இடது கையில் வந்து வரையணும். இதை வந்து வரையறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதன்படி வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கொடுத்துரும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் பட்டைப்பொடி நம்ம இப்போ தண்ணீரில் போட்டு குளிச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சம் பொடி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. முன்னாடியே பொடி எடுத்துகிட்டு க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரையும் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து தேய்ச்சி உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்துட்டு நீங்கள் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இது வந்து சுக்கரமேட்டு பகுதி, நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்த நீங்கள் நல்லா வந்து ஒரு விரலால் தேய்ச்சி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெது வெதுப்பாக சூடு பரவ ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் இங்கே நீங்கள் அந்த பட்டைப்பொடி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து லைட்டாக வந்து பூசி விடுங்க. அப்படியே வந்து மசாஜ் பண்ணுங்கள். அதாவது இந்த பட்டையினுடைய அந்த நறுமணமானது நம்மளுடைய இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நல்லா ஒட்டிக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே கொஞ்சம் வந்து இதையை தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு அந்த பேனா எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் நம்ம தண்ணீரில் வரைஞ்ச பாருங்கள், அதே சிம்பலை இப்போ நம்மளுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலையும் வந்து நம்ம வரையணும். நல்லா திக்காக போட்டுக்கோங்க, நல்லா டார்க்காக வந்து போட்டுக்கோங்க, நல்லா பளிச்சுன்னு தெரியிற மாதிரி போட்டுக்கோங்க. எப்படி இருக்குதோ அதே மாதிரி போடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா புள்ளியெல்லாம் வந்து இருக்கும், அந்த புள்ளிகளை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. மாதத்தின் முப்பது நாட்களும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் அளவுக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அல்லல்ல குறையாமல் பணம் சேர்கின்றது. இந்த மாதிரி வந்து பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன். அதாவது பணம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா எந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களோ அதெல்லாம் வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, இப்படியெல்லாம் சேருது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுங்கள். இப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கும் போதே உங்கள் இதழில் பார்த்தீங்கன்னா ஒரு புன்னகை வரும், ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடு அது அப்படின்னே சொல்லலாம். அது வந்து வரணும். அது மாதிரி நீங்கள் நம்பிக்கையாக வந்து கற்பனை பண்ணணும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போ உங்கள் கணவர் விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவருடைய இடது கையிலையும் நீங்கள் இந்த சிம்பிளை வந்து வரைஞ்சி விடலாம். அதே போல் பட்டை பொடியை லைட்டாக வச்சு தேய்ச்சிட்டு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நம்பிக்கையோடு செஞ்சோம்னா மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதெல்லாம் செஞ்சால் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை வந்து செய்யவே வேண்டாம். ஏன்னா அதுக்கு வந்து பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க இதை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.